Hi hello வணக்கம் மக்களே, welcome to Ka Ka Po. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்களில் தமிழ்நாட்டில் மட்டுமே அதிகமாக கலெக்ட் பண்ண படம் எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டாப் 20க்குள்ளே என்னென்ன படங்கள் இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் உள்ளே இருக்குது. மறக்காம இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அதிகமாக கலெக்ஷன் பண்ண படங்களில் 20வது இடத்துல பார்த்தீங்கன்னா கில்லி திரைப்படம் இருக்குதுங்க. ஏப்ரல் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்கலங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் 24.5 கோடி வசூல் பண்ணிருந்துச்சு. ரீ ரிலீஸில் ஒரு படம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது வரலாற்றிலே இதாங்க முதல் முறை. 19வது இடத்துல எந்த படம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கங்குவாங்க. மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தா அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக போகல. தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் 30.5 கோடி தான் கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 300 கோடிக்கு மேலங்க. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 150 கோடி தான் கலெக்ட் பண்ணிருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 18வது பிளேஸ்ல மாரி செல்வராஜ் இயக்கிய வாழை அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா 31.25 கோடி தமிழ்நாட்டில் கலெக்ட் ஆயிருந்துச்சு. இந்த திரைப்படம் ரொம்ப அருமையான திரைப்படம், எல்லா மக்களாலும் கொண்டாடப்பட்டுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் லெவலில் இந்த திரைப்படம் பெரிய அளவு பண்ணல அப்படிங்கிறதாங்க உண்மை. 14வது பிளேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத வகையில் Godzilla vs King Kong the new empire அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 33 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு போகலை அப்படிங்கிறதாங்க உண்மை. 16வது இடத்துல டிமாண்டி காலனி 2 இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 35.25 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. எல்லா பக்கமே இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தாங்க வந்துச்சு. அஜய் ஞானமுத்துக்கும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக் மூவி அமைஞ்சது. சியான் விக்ரம் அவர்களின் மாறுபட்ட நடிப்பில் வெளியான தங்கலான் அப்படிங்கிற திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 36.9 கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இந்த திரைப்படம் சியான் விக்ரம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் மூவியாக அமைஞ்சிருந்தாலும் இந்த திரைப்படம் இன்னுமே நல்லா கலெக்ட் பண்ணிருக்க வேண்டிய திரைப்படம். 14வது பிளேஸ்ல தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம்ங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் 37 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமான லப்பர் பந்து திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 37.5 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் எல்லாத்து மத்தியிலும் பரவலாக பேசப்பட்டிருந்தாலும் ஒரு ஸ்டார் ஆக்டர் இல்லாதனால இந்த திரைப்படத்தோட வசூல் அடிபட்டுருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். சின்ன படங்களுக்கெல்லாம் மக்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தா, அதாவது இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்த இந்த திரைப்படமெல்லாம் கண்டிப்பாக 100 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்க வேண்டிய திரைப்படம். மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கல்கி திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 43 கோடி கலெக்ட் பண்ணி 12வது இடத்துல இருக்கு. என்னதான் இந்த திரைப்படம் வேர்ல்டு வைடா 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் தமிழ்நாட்டில் வெறும் 43 கோடி தாங்க. படம் அந்த அளவுக்கு சரியா போகல அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். சூரிய நடிப்பில் வெளியான கருடன் திரைப்படம் 11வது இடத்துல இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இந்த திரைப்படம் 48.3 கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. விசாரணைக்கு அப்புறமா வெளியான சூரிய அவர்களோட திரைப்படம் கருடன் தாங்க. இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் கிட்ட அமைஞ்சது. 10வது இடத்துல விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படம் தமிழ்நாட்டில் 48.5 கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. வேர்ல்டு வைடாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 200 கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணி ஓடிட்டு இருக்குங்க. இந்த வருஷத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஹை பட்ஜெட் மூவியான இந்தியன் 2 திரைப்படம் சரியா போகல. தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 54.5 கோடி மட்டும்தான் கலெக்ட் பண்ணிருந்துச்சு. இது சங்கர் படமாடான்ட்டு எல்லாத்தையுமே யோசிக்க வச்ச திரைப்படங்க. 8வது இடத்துல சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அயலான் திரைப்படம் தாங்க இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் 56 கோடி கலெக்ட் பண்ணிருந்துச்சு. சொல்ல போன இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சிங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா டாப் 10க்குள்ள சிவகார்த்திகேயன் அவர்களோட 2 படம் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 7வது இடத்துல ஒரு மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ் தமிழ்நாட்டில் மட்டும் 63.5 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு.
முதல் முறை ஒரு மலையாள திரைப்படம் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது இந்த மஞ்சுமல் பாய்ஸ் தாங்க. வேர்ல்டு வைடாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வசூல் தான் சொல்லணும். கோலிவுட்ல இந்த வருஷத்தோட முதல் 100 கோடி திரைப்படமான அரண்மனை 4 தமிழ்நாட்டில் மட்டும் 67 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. சுந்தர்சி அவர்கள் கெரியர்ல அதிக வசூல் செய்த திரைப்படம் அப்படிங்கிற பெருமை அரண்மனை 4 படத்துக்கு கிடைச்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா Pushpa 2 திரைப்படம் இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இன்னும் ஓடிட்டு இருக்குது இந்த திரைப்படம். இது வரைக்கும் 70.5 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. சொல்ல போனால் வேர்ல்டு வைடாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 1400 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படமா அமைஞ்சிருக்கு. நாலாவது இடத்துல தனுஷ் அவர்கள் இயக்கி நடிச்சிருக்கிற ராயன் திரைப்படம் தமிழ்நாட்டில் 80.25 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடா இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 150 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. வழக்கமாக முன்னிலையில் இருக்கிற ரஜினிகாந்த் அவர்கள் இந்த டைம் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்காருங்க. வேட்டையின் திரைப்படம் தமிழ்நாட்டில் 95.5 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படத்தோட வசூல் இந்த திரைப்படம் பீட் பண்ணுன்ட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த திரைப்படம் பீட் பண்ணல அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமைஞ்ச அமரன் திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 161 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களையெல்லாம் ஓவர்டேக் பண்ணி சிவகார்த்திகேயன் அவர்களை இந்த வருஷம் அசுர வளர்ச்சி. கண்டிப்பாக அமரன் திரைப்படம் இந்த அளவுக்கு ஹிட் ஆகும்ட்டு யாருமே எதிர்பார்க்கலீங்க. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் படத்துக்கு கிடைச்சது. படம் வந்து எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மக்களே, இந்த வருஷத்தோட நம்பர் 1 மூவியாக அமைஞ்சிருக்கிறது the greatest of all time Thalapathy Vijay அவர்களோட படம் தாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் 219 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்லேயே அதிக ஷேர் கொடுத்த படமும் இதுதாங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக கலெக்ட் பண்ண படமும் இதுதாங்க. ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டோட இந்த வருஷத்தோட முதல் இடம் Thalapathy vijay அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகமான ஃபுட்பால் இந்த வருஷத்துல வந்ததும் பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமுக்கும் அமரன் திரைப்படத்துக்கும் தாங்க. தமிழ்நாட்டில் 2024 Collection report இதுதாங்க. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்கு அண்ட் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.